DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு உள்ளத்தில் எதிர் சிந்தனையை, நெகட்டிவ் தாட்ஸ் அல்லது மறு எண்ணங்களை பேணக்கூடாது என்ற தலைப்பில் எப்போதும் நேர் சிந்தனைகளை, பாசிட்டிவ் தாட்ஸ், நேர் எண்ணங்களை உள்ளத்தில் பேணுவதால் வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கலாம் என்று விளக்க விரும்புகிறேன். இது வீட்டுக்கு வீடு வாசமே ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கிற பிரச்சனை, எல்லா இடங்கள்லையும் இது காணலாம். பள்ளிக்கூடங்கள்லையும் நீங்கள் ப படிக்கிற பிள்ளைகள் மத்தியிலையும் இருக்கலாம், தொழில் மையங்கள்லையும் இருக்கலாம். அதாவது எடுத்த வீச்சுக்கு தயக்கம் காட்டுதல் அல்லது சிறிய மயக்கம் அல்லது பின்வாங்கல். ஏன் நாங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்தா என்னன்ற ஒரு முயற்சியை கொண்டு வராமை, இதனால எங்களுக்குரிய வெற்றி வாய்ப்புகளை நாங்கள் இழந்து போகின்றோம். அதாவது மறு எண்ணம் என்றா என்ன, நேரெண்ணம் என்றா என்னன்னு பார்த்துட்டு நாங்கள் விளக்கத்துக்கு வருவோம். என்னால் முடியும், நான் எப்படியும் வெல்வேன் என்பது நேர் சிந்தனை, நேரெண்ணம், பாசிட்டிவ் தாட்ஸ். இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் எனக்கு கடினம் என்பது எதிர் சிந்தனை, மறு எண்ணம், நெகட்டிவ் தாட்ஸ். ஆகவே அடிக்கடி நாம் எதனை சிந்திக்கிறோமோ அது உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கும். அடிக்கடி எதை சிந்திக்கிறோமோ அதுதான் உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கும். எழுதப்பட்டிருக்கும் உள்ளத்தில் இருப்பது அடிக்கடி நமக்கு நினைவூட்டும். எது எழுதப்பட்டிருக்கும் அது அடிக்கடி எங்களை வழிகாட்டும். அடுத்து அதனை நாம் செய்ய முனைவோம். என்ன செய்ய அடிக்கடி வழிகாட்டும். உதாரணமாக நான் யாழ்ப்பாணம் டவுனுக்கு போனால் மலையான் கவையில் சாப்பிட வேணும், அல்லது ரியோவில் ஐஸ்கிரீம் குடிக்கணும். அப்போ எங்கேயோ தொல்லையில் இருந்து கொண்டு யாழ்ப்பாணம் வந்துட்டு உடனே ஞாபகத்தை வர்ற காரணம் அங்கே நினைச்சபடியா. ஆகவே எதிர் சிந்தனைகளை உள்ளத்தில் அடிக்கடி நினைச்சிங்கண்டா உங்களோட வெற்றி வாய்ப்புகளை விளக்க நேரிடும். ஆகவே என்னால் முடியாது என எதிராக சிந்திப்பதை விட்டுட்டு என்னால் முடியும், முயன்று பார்ப்போம் என நேராக சிந்திக்கலாம். அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதன்படிக்கு முயன்று பார்க்கும்போது கூட வெற்றி வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
முடியாது என சிந்தித்தால் வெற்றி வாய்ப்பை கூட இழக்கிறோம். அப்போ நான் நான்கு விஷயத்தை சொல்லி உங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னால் முடியாது, முயன்று பார்த்து நேரத்தை வீணாக்குவதோ, இதெல்லாம் கடினம், இதனால் எனக்கு என்ன லாபம். இந்த நான்கும் எதிரான சிந்தனை, எமது முன்னேற்றத்துக்கு எதிரான சிந்தனை. இதாவது நெகட்டிவ் தாட்ஸ், மறு எண்ணம்னு சொல்றோம். ஒன்று, என்னால் முடியாது. ரெண்டாவது, முயன்று பார்த்து நேரத்தை வீணாக்குறதோ. மூன்றாவது, இதெல்லாம் கடினம். நான்காவது, இதனால் எனக்கு என்ன லாபம். இப்படி வேண்டா வரப்போட எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு நாம் எப்படி வாழுவது? அவை என்றவாறு எதிராக நெகட்டிவாக சிந்திப்பதால் முயற்சியின்றி நன்மை அடைய முடியாமல் வீணர்களாகத்தான் வாழ முடியும். இதை பாசிட்டிவாக மாற்றி பாருங்க. எப்படி பாசிட்டிவாக மாற்றிப்போம்? அதே நாளும் என்னால் முடியும், முயன்றால் முடியாத எதுவும் உண்டோ கேட்டு பாருங்க. மூன்றாவது, முயன்றவருக்கு சுகம் கடினம் தேவையற்றது, வெற்றி ஒன்றே இலக்கு. முயன்றால் என்ன சுகம் கடினம், வெற்றி என்பதே இலக்கு. நான்காவது, இதில் என்ன எதிலும் முயன்றவருக்கு லாபம், இதில் என்ன எதிலும் முயன்றவருக்கு லாபம் தான் என்றவாறு அவர் சிந்திக்கணும், பாசிட்டிவாக சிந்திக்கணும். இவ்வாறு சிந்திச்சால், இவ்வாறு செயற்பட்டால் ஒன்றில் முன்னுக்கு இறங்கிக்க ஒரு நாலு அறிவை பெற்றுக்கொள்ளும். ரெண்டாவது, நாங்கள் எதில் முன்னுக்கு பயப்படாமல் இறங்கிட்டாண்டாப்பான்னு சொல்லுவோம். அப்போ இறங்கினாலும் கொஞ்சம் பட்டறிவை புரைக்கொள்கிறோம். அது ரெண்டு ஏற்கனவே வந்துட்டு இருக்கு, படித்தறிவு வருது, பட்டறிவு வருது. அவை முயன்று பார்க்கும்போது இலகுவாக இருக்கும். அந்த இலகுவாக இருப்பதால் நாங்கள் வெற்றி அடைகிறோம். ஆகவே பஞ்சிப்பட்டால் வெற்றி பெறாது, முயன்று பார்த்தால் வெற்றி பெறும். ஆகவே முடிவாக சொல்லுவேன், நேராக சிந்திப்பதால் முயன்றும் பார்க்கலாம், முயன்றால் கற்க முடியும், முடியும் என்று இறங்குவதால் எவற்றிலும் பட்டறிவு கிடைக்கும். நாம் பாசிட்டிவாக சிந்திக்கிறது அல்லது நேரெண்ணங்களை நாங்கள் பேணுகிறது, மறை எண்ணங்களால் தீங்கு வருகிறது. அவை நேரெண்ணங்களை எப்படி சிந்திக்கிறது, பாசிட்டிவ், அவை நேராக சிந்திக்கிறது. அது எமது முன்னேற்றம் கருதி அதற்கு சாதகமாக சிந்திப்பது நேரெண்ணம் அல்ல நேர் சிந்தனை, பாசிட்டிவ் தாட்ஸ். அதில் நான்கு வகை பார்ப்போம். என்னால் முடியும், முயன்றால் முடியாத எதுவும் உண்டோ. மூன்றாவது, முயன்றவருக்கு சுகம் கடினம் தேவையற்றது, வெற்றி ஒன்றே இலக்கு. நான்காவது, இதில் என்ன எதிலும் முயன்றவருக்கு லாபம். ஆகவே என்றவாறு நேராக பாசிட்டிவாக சிந்திப்பதால் முயன்று பார்க்கலாம்.
ரெண்டாவது, முயன்றால் கற்க முடிகிறது. முடியும் என்று இறங்குவதால் வெற்றியும் கிடைக்கிறது. முடியும் என்று இறங்கியதால் பட்டறிவும் கிடைக்கிறது. முயன்றவருக்கு இழப்போ தோல்வியோ கிடைக்க வாய்ப்பில்லை. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். ஆகவே நேரெண்ணங்களை உள்ளத்தில் பேணி வெற்றியடைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.